மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பூழியோர்கோன் வெப்பு ஒழித்த புகலியோர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழி மலி திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி. மகாபாரத சொற்பொழிவும் நடைபெற்று கொண்டு வருகிறது. தொடர்ந்து நாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன, இசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இப்படியாக இவ்வாலயத்தில் ஒவ்வொரு நாளும் சிறப்பான நிகழ்ச்சிகள் பூஜைகள் செய்யப்பட்டு அம்பாளுக்கு இவ்விழா மீதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று தர்மர் பட்டாபிஷேகம். நாம் துரியோதன் எப்படி இறந்தான் என்பதை ஒரு சின்ன சுருக்கமாக நான் உங்களுக்கு விளக்கிவிட்டு மற்ற கதைக்கு நாம் வருவோம். அதாவது பீமனுக்கும் துரியோதனுக்கும் பயங்கர சண்டை. இருவரும் அப்படி சண்டை போடுறாங்க. பயங்கரமான சண்டை போட்டுட்டு இருக்கும் போது துரியோதன் வந்து சிரிச்சுக்கிட்டு தான் சண்டை போடுறான். ஏன் தெரியுங்களா? அவனுக்கு ஒன்றும் ஆகாது, ஏன்னா அவன் தான் வரம் பெற்றிருக்கான்னு சொல்லிட்டு எல்லாரும் அவனை துடிக்கிறான். எல்லாம் துடி துடிச்சு அவன் கத்துறான், ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு வலிக்க வலி தாங்க முடியாமல் அப்படி ஒரு வலி வேதனை, நரக வேதனை துடிக்கிறான். இதை அப்படியே விட்டுட்டு அங்கே இருந்து எல்லாரும் கிளம்பிடுறாங்க. இவன் கத்திக்கிட்டு இருக்கான், இவன் பாட்டு எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. அப்போது அங்கே அஸ்வத்தாமன் வரான், பார்க்கறதுக்கு வரான், துரியோதனை பார்க்கறதுக்கு வரான். ரத்த வெள்ளத்தில் துடிச்சிக்கிட்டு இருக்கான் துரியோதனன்.
வந்து துரியோதனக்கிட்ட வந்து பார்க்கும்போது அப்போ துரியோதனன் சொல்கிறான், அஸ்வத்தாமா நீ நீ தான் சேனாதிபதி, நீ யாருமே இல்லை, நீ தான் சேனாதிபதி. நீ என்ன பண்ணுற, எனக்கு இன் இன்றே பாண்டவர்களை கொண்டுட்டு என்கிட்ட வந்து நில்லு, இது முதல்ல நீ செய்துட்டு அதுக்கப்புறம் என்னை வந்து பாரு அப்படின்னு ஆவேசமாக சொல்கிறான். ஏன்னா அவனுக்கு அதாவது அவன் உயிர் போகலை, அவ்வளோ நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கான். தொடையில் அவ்வளோ அவ்வளோ வேகமான அடி, எழுந்திருக்க முடியல, துடிக்கிறான். பக்க வெள்ளம் ரத்தம் பிரிட்டு ஓடுது. அப்படியே சொல்கிறான், நீ போய் முதல்ல பாண்டவர்களை கொண்டுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வா அப்படின்னு சொல்கிறான். உடனே துரியோதன் அஸ்வத்தாமா போகிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, வேகத்தில் போகிறார். வேகமாக போனவுடனே அந்த கூடாரத்தில் எல்லாம் படுத்துட்டு இருக்காங்க. அந்த க பாண்டவர்கள் எல்லாம் படுத்துட்டு இருக்காங்க. இவன் போகிறான். இவன் போய் என்ன பண்ணுறான், அதாவது என்னன்னா அவனுக்கு அந்த ஆதங்கத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நேராக உள்ளே போனவுடனே அந்த உள்ள கூடாரத்து உள்ளே போகும்போது அந்த துஷ்டஜீவன் இருக்கான். முதல்ல அவனை வெட்டிடுறான், ஒரே வெட்டா போட்டுறான். பின் அவங்க உள்ளே போய் குழந்தைங்கள்லாம் படுத்துட்டு இருக்காங்க. அது குழந்தைங்கன்னு தெரியாமல் அவங்க பார்க்கும்போது பார்த்தா அது வந்து இவர்கள் பாண்டவர்கள் கிடையாது, குழந்தைகள். இதை வந்து தயங்கி தயங்கி சொல்கிறான் துரியோதன்கிட்ட வந்து சொல்கிறான். வரான். சொல்லும் போது துரியோதனுக்கு சரியான கோபம் வந்துடுச்சு. அடே பாவி, இப்படி ஒரு பாவ செயலை செய்துட்டியே, நான் என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சிருக்க, இதுதான் நியாயமா? ம் அபிமன்யு சண்டை போட்டான், கடோத்கஜன் சண்டை போட்டான், அவங்க போரில் சண்டை போட்டால் நம்ம அது வேற விஷயம். இந்த குழந்தைங்க என்ன பண்ணாங்க, நீ இப்படி ஒரு பழிக்கு என்னை ஆளாக்கிட்டியே, திரும்பவும் நீ என்னை பழிக்கான ஆளாக்கிட்டியே, இதெல்லாம் எதுக்கு ஒரு மனுஷன்? ஆ இப்போதான் தெரியுது உங்கள் அப்பா உனக்கு ஏன் வித்தையை கற்று தரலன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டு வந்திருக்கிறிய. இந்த பாவத்துக்கு நான் என்ன பண்ண? செய்யாதீரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதீரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாரே மாதமா குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. அதனை கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி பாவம் செய்யாதிரு மனமே, நாளை கோபம் செய்தே யமன் கொண்டோடி போவான். பாவம் செய்யாதிரு மனமே, பாவம் செய்யாதிரு மனமே, மனமே.
இப்படியாக அவன் உயிரை விட்டான். இப்போ பீமன் என்ன பண்றான்? சபதம், அங்கே சபதம் வீற்று விட்டு, அதாவது பாஞ்சாலி அவன் சொன்னால, அவன் ரத்தத்தை எடுத்து என் கூந்தல்ல தடவுன பிறகுதான் நான் வந்து என்னுடைய கூந்தலை முடிவேன்னு சொல்லி சபதம். இதெல்லாம் கொண்டு போய் இந்த ரத்தத்தை அப்படியே போய் பாஞ்சாலி கிட்ட கொடுத்து அவன் என்ன பண்றான், தன்னுடைய அந்த சபதத்தை நிறைவேற்றிக்கிட்டான். கூந்தலை அள்ளி முடித்தான். ஒரு பக்கம் பாண்டவர்கள், மறுபக்கம் காந்தாரி, திருதராஷ்டிரன் பாசறையில உட்காந்து எல்லாம் அழுகுறாங்க. ஏன்னா சோகத்துல இருக்கு, குழந்தைகள் இறந்தன, இந்த பக்கம் காந்தாரியுடைய பிள்ளைகள் இறந்து விட்டன. உள்ளம் அந்த பிள்ளைகளை வந்து குடும்பக்கார பிள்ளைகளா இருந்தா கூட காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்ற போல பழமொழி உண்டு. அது போலதான் அவள் என்ன பண்ணா, தன்னோட குழந்தைகளை இறந்தா தன்னோட பிள்ளைகள் அத்தனை பேரும் இறந்துட்டாங்க, ஒருத்தர் கூட இல்லையே, இது எவ்வளவு திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துறான் கிருஷ்ணர் கிட்ட. கிருஷ்ணர் மறுப்பு பேச முடியாது, தாய் உள்ளம் பதறுகிறது, அவள் என்ன பேச முடியும்? அவ சபிக்கிறான், என்னுடைய என்னுடைய குலத்தை பயன்படுத்தி என் குலத்தை நீ அழித்தது போல உன்னுடைய யாதவ வம்சமே மண்ணோடு மண்ணா போன்னு கிருஷ்ணருக்கு சபிக்கிறான். அதையும் அவர் வந்து அவ்வளவு சாபத்தையும் வாங்கிக்கிட்டு அவர் எதுவுமே பேச முடியாம என்ன பண்ண முடியும், அமைதியா அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இப்போ ஒரு சின்ன கதை. ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு வந்து நாலு மனைவிகள், நாலு பேர். அதுல அதாவது நாலாவது மனைவி கிட்ட தான் ரொம்ப அந்த ராஜா ரொம்ப பாசமா இருக்கிறாரு. முதல் மனைவி கிட்ட, ரெண்டாவது மனைவி கிட்ட, மூணாவது மனைவி கிட்ட அவர் பாசத்தை வெளிப்படுத்தலை. நாலாவது மனைவி கிட்ட தான் ரொம்ப அன்பா இருக்காரு. அதே போல அன்பு தன் நாட்டு மக்கள்கிட்டயும் அவர் வச்சிருக்காரு அந்த ராஜா. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் நாட்டு மக்கள் மேல அவர் அவ்வளோ ஒரு விசுவாசமாகவும் தன் மக்களை கா காப்பதில் ரொம்ப ஒரு சிறந்த அரசனாகவும் அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு சமயம் சில திருடர்கள் வராங்க அந்த நாட்டுக்கு கொள்ளையடிக்கிறதுக்காக. வரும்போது இதை வந்து அவர் பார்க்குறாரு, எப்படியாவது இதை கண்டுபிடிக்கணும், யார் என்னன்றது கண்டுபிடிக்கணுன்ட்டு காட்டுக்கு பதுங்கி போறாரு. அவர் காட்டில் அவர் ஒளிஞ்சு அந்த க அந்த திருடர்களை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக அவர் போகும்போது அங்கே காட்டில் வந்து இருட்டு நேரத்தில் சில பூச்சிகள்லாம் இருக்கும். அதில் அது வந்து என்ன ஆகுதுன்னு தெரியாது. ஏதோ ஒரு பூச்சி அவர் ஏதோ கடிச்சிடுச்சா அப்படின்றது மாதிரி இது ஒரு தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் அவர் வந்துடுறாரு. கா காட்டுக்கெல்லாம் முடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு வரும்போது அவர் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவர் உடம்புலலாம் வந்து ஒரு மாதிரி வீக்கமாக ஆகுது. அங்கே அங்கே ஒரு சின்ன சின்ன கட்டி மாதிரி ஒரு உடம்புல ஃபுல்லாக அந்த கை கால் இதெல்லாம் வந்து அவருக்கு அந்த ஆகும்போது அவருக்கு என்னன்னே தெரியல, ஒரு பயம் வந்துடுது. என்னடா இது போல் ஆகுது நம்ம நிலைமை, நம்மளுக்கு ஏன் இது போல் ஆகுது, நமக்கு என்ன ஆச்சு, நம்ம இறந்துடுவோமா என்ன ஏதுன்னு சொல்லி அவருக்கு அது தனக்குள்ள ஒரு பயத்தை பயம் உருவாகுது. அப்போ ஒரு சுவாமி என்ன சாமி கிட்ட வேண்டுறாரு அந்த ராஜா, இறைவா நான் என்ன பண்ணுறது, எனக்கு இது போல் இருக்குது, எனக்கு என்னன்னு புரியலையே, எனக்கு என்ன வைத்தியம், அவர் என்னென்ன வைத்தியம் பண்ண முடியுமோ, எந்தெந்த நாட்டில் எந்தெந்த வைத்தியர் இருக்காங்களோ எல்லாரையும் அழைச்சின்னு வந்துட்டு ஒரு வைத்தியம் பார்க்குறாரு. ஆனால் குணமாகலை. அவருக்கும் என்னன்னே புரியல. தினமும் பகவானை வேண்டி வேண்டி அழுவும் போது அப்போ பகவானுடைய குரல் கேட்குது. என்னன்னா, உன் உனக்கு உன்னுடைய மரணம் வந்து நெருங்கி விட்டது.